tiruvallur மாவட்டம் மனவளர்ச்சி குன்றியோர், மூளை முடக்குவாதம் போன்ற பல்வகை ஊனம் உடையோரின் நலனுக்காக 18 வயதுக்கும் மேற்பட்ட 26 மாற்றுத்திறனாளிகளுக்கு சட்டப்பூர்வ பாதுகாவலர் சான்றிதழை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். tiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மாற்றுத்திறனாளி பயனாளிகளிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சார்பில் மன வளர்ச்சி குன்றியோர், புற உலக சிந்தனை அற்றோர், மூளை முடக்குவாதம் மற்றும் பல்வகை ஊனம் உடையோரின் நலனுக்காக 18 வயதுக்கு மேற்பட்ட 26 மாற்றுத்திறனாளிகளுக்கு சட்டப்பூர்வ பாதுகாவலர் சான்றுகளை மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் வழங்கினார். இந்நிகழ்வில் உதவி பயிற்சி ஆயுஷ் வெங்கட் வசஸ், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் சீனிவாசன், ஆஷா தொண்டு நிறுவனம் இயக்குனர் சரவணன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
Gopi, Archana, Archana, Saranya, Meganathan, Vishal,
ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாமா? இந்த பக்கம்.
Revathi.